Hi guys, welcome back. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காவடி எப்படி செய்கிறாங்கன்றது தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கான மார்க்கிங்லாம் வந்து பலகையில் வந்து போட்டாச்சு. அண்ட் மார்க் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கலாம். அண்ட் அடுத்து எந்த டிசைனில் நமக்கு சைடில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இதில் வந்து நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிக்கணும். நம்ம என்ன பேட்டர்ன் ட்ராயிங் பண்ணுவோமோ அது வந்து நம்ம வந்து கட் பண்ணி வந்து கிளியர் பண்ணி எடுத்துக்கணும். அண்ட் நமக்கு நடுவில் வரக்கூடிய கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேப் வச்சு நம்ம வந்து அதை வந்து அடித்து எடுத்துக்கலாம். அண்ட் பெரம்பை எடுத்து நம்ம நெருப்பில் காட்டி வளைச்சிக்கலாம். நமக்கு எந்த மாரி வேணுமோ அது மாரி வளைச்சிக்கணும்.